ஹலோ எவ்ரிவான், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து டூ ஏர்லி மார்னிங் நானும் எனது கணவரும் வந்து யாழ்ப்பாணத்திற்கு புறப்பட்டுட்டோம். இங்கேருந்து வெளிக்கிடும் போது அவர் இங்கே கோயிலில் வந்து சாமி கும்பிட்டுட்டு வருவார். ஸோ அவர் சாமி கும்பிட்டுட்டு வரட்டும். இன்னைக்கு வந்து நீங்கள் இந்த vlogல என்ன எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறீங்க, என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து Batticaloa டு இதுக்கு போகிறோம், யாழ்ப்பாணம் போகிறோம். ஃபுல்லாகவே இந்த இது வந்து ட்ராவல் vlog தான். ஸோ போகிற வழி, இது என்னோட ஃபர்ஸ்ட் டைம். நான் என்னென்ன எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேனோ அதை நானும் இளங்கோவும் என்னென்ன எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோமோ அதை நீங்கள் எங்கள் கூட சேர்ந்து வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள்.
ஷுகர் நண்டா கும்பிட்டு.
பாருங்க, கும்பிட்டுட்டு வந்து கேட்குற கொஸ்டின், தூக்க கலக்கத்தில் இருக்காரு, வேற ஒன்றும் இல்லை.
ஹாய்,
யாழ்ப்பாணம் போகணும் போகணும்னு 3 டைம்ஸும் சொல்லிகிட்டே இருந்தோம். யாழ்ப்பாணம் வரணும் யாழ்ப்பாணம் வரணும்னு. இன்னைக்கு தான் வந்து அதுவும் கொஞ்சம் தூங்கியிருப்பாரு, அடிச்சு எழுப்பி கூட்டிட்டு வந்துட்டு இருக்கேன். அப்படிதானே? 7 மணி, ஆனா இன்னும் எதுவுமே வாங்கி இல்லை. இங்க இருந்து இங்க வரைக்கும்
நானே நித்திர தூங்கி தூங்கி ஓட்டு வாரேன்.
அவர் தூங்கிக்கிட்டே வேற ஓட்டிக்கிட்டே வந்துட்டு இருக்காரு. என்ன நடக்க போதோ கிட்டத்தட்ட ஒரு காலையில இருந்து இது என்னன்னு தெரியல. இப்போ வந்து கடல் அழகா தெரியுது, அலை அலை. வா பாருங்க, ஓ வாவ், வந்துட்டோம் போல. கடலோரமா தான் அப்படியே டிராவல் பண்ணி போயிட்டு இருக்கோம். சூப்பரா இருக்கு இந்த டிராவல். மோஸ்ட்லி ஸ்ரீலங்கன் ரோட்ஸ் வந்து இப்படிதான் அழகா இருக்கும். பீச் வரும் பக்கத்துலயே, நம்ம கூட ஈஸியார் ரோட் மாதிரி. பிரிட்ஜு, இங்க வந்து கடல். இதுவும் கடல் தானே? இது கடலா?
இங்க ஆறு, இங்க கடல்.
இது வந்து ஆறு வந்து இங்க கடல்ல கலந்துட்டு, இது வந்து கடல், ஃபுல்லா கடல் தான். கடல் மேல நாங்க இப்ப வந்து இந்த பிரிட்ஜில் போயிட்டு இருக்கோம். பாத்தீங்கன்னா அழகா இருக்கும். பாருங்க கடல். இந்த சைடு வந்து ஆறு, இந்த சைடு கடல். வேற லெவல்ல இருக்கு. ஷபா. எங்கேயாவது ஒரு சாப்பாடு கடை இருக்கா? திருகோணமலையா சிட்டி. இப்போதான் ஒரு
சிட்டிக்கு இல்லை, இது வெளியால போகிறோம்.
சரி வெளியில போக போறோமா, அதுக்கு முதல்ல சாப்பிட்டு போகலான்னு சொல்லி ஃபைனலாக ஒரு சாப்பாடு கடையில நிறுத்தியிருக்காரு.
திருவண்ணாமலை வந்துட்டோம்.
வாங்க போயிட்டு நம்மளும் சாப்பிடுவோம். அழகான பிளேஸ்க்கு வந்திருக்கோம் காஃபி குடிக்கிறதுக்கு. ரொம்ப அழகா இருக்கு. பிரேக்ஃபாஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு பிளேஸு. இங்கே வந்து நாங்கள் வந்து ஒரு டீ பிரேக் எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்திருக்கோம் ரெண்டு பேருமே. ரொம்ப கோல்டாக இருக்குது என் ஹஸ்பண்ட்க்கு, அதனால எனக்கு கொஞ்சம் டீ பிரேக்கு. இந்த லொக்கேஷன் வந்து சூப்பராக இருந்தது. அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டோம். இங்கே பாருங்க, பெரிய பெரிய ஃபிஷ் இருக்கு. பா ரொம்ப அழகான ஒரு பிளேஸ் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இங்கே தான் வந்து காஃபி குடிக்கிறோம். நல்லா இருக்குல்ல பிளேஸு? சூப்பராக இருக்கு.
ஸ்ரீலங்கா அப்படின்னாவே ரொம்ப அழகான பிளேஸ். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வயலுக்கு நடுவில் ஒரு ரோடு போச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படி தான். கண்ணு கெட்டின தூரம் வரையும் இங்கே வந்து வயல் தான் தெரிஞ்சது. ரொம்ப அழகாக இருந்தது. போகிற வே எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த இயற்கையாகவே வச்சுருந்தாங்க. இதிலே பாருங்கள், இந்த சைடும் வயல், இந்த சைடும் வயல், நடுவில் நாங்கள் போனோம். இந்த டிரைவே வந்து அவ்வளோ நல்லா இருந்தது யாழ்ப்பாணம் போகிற வழி. ஸோ ஒரு அழகான கண்ட்ரி அப்படின்றதுக்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. ரொம்ப அழகாக இருந்தது. நான் ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப பிடிச்சி ட்ராவல் பண்ணேன் இந்த ரோட்டில்.
பிளேஸ் இப்போ வரது அப்படி ஒரு வியூ,
ஆற்றை துப்புரவாக வைத்திருப்போம்.
ரொம்ப
Let us keep clean the river.
சூப்பராக இருக்கு.
எப்படி இருக்கு?
அழகு தானே உங்க கண்ட்ரி. ரெண்டு சைடும்
நான் முறவை குளம் நினைக்கிறேன்.
நிறைய தண்ணி இருக்கு.
எப்படி இருக்கு?
எங்க பார்த்தாலும் தண்ணி தான். வவுனியா தாண்டி போயிட்டு இருக்கோம். இதான் வவுனியா அப்படின்னு என் ஹஸ்பண்ட் சொன்னாரு. நிறைய பேர் வவுனியா வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுருந்தீங்க. நாங்கள் வவுனியா வந்துட்டோம். வவுனியாவை கிராஸ் பண்ணி தான் போயிட்டு இருக்கோம். இதான் வவுனியா.
என்ன சாப்பிட்டு கொண்டிருக்கீங்க?
இதான் வந்து நாட்டு என்ன சொல்லுவீங்க, நிலக்கடலை.
நாட்டு நிலக்கடல்ல இல்லை, இது முருகண்டி கச்சான். முருகண்டி கச்சான் வந்து ஃபேமஸ். இது பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கு. அந்த தான் ஃபேமஸான இது. அதான் இப்போ வாங்கி தந்துருக்கு கச்சான் கூட.
ட்ராக்கு இந்த இதெல்லாம் போகுது. ஆணை ஆணை
ஆனையிறவு, ஆனையிறவு.
ஆணை இரவு உப்பளம்லாம் இருந்தது. அங்கே காத்தாடிலாம் இருக்கு. இப்போ இந்த ஏரியா தாண்டி நாங்கள் போயிட்டுருக்கோம்.
யாழ்ப்பாணம் வந்துட்டு யாழ்ப்பாணம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. என்ன சொல்றாங்க? யாழ் நகர வரவு நல்வரவாக
Finally we reached Yazhpanam.
Yazhpanam.
யாழ் நகரம் வரவேற்கிறது. இதான் நல்லூர் கந்தசுவாமி கோயில் என்ட்ரன்ஸ் சொல்லு.
இல்லை இல்லை இல்லை, அதில் போனால் போகலாம்னு நினைக்கிறேன். ஹாய், இப்போ தான் வந்திருக்கிறோம். வந்துட்டு அக்காவுக்கு வந்து ஜெட்வினில் நிற்கவாமன்னு சொல்லி கேட்டுட்டு வந்திருக்கிறேன்.
ஸ்பீக்கர் போட்டு டவல்
இப்போ தான் செக்இன் ஆகணும். ஸோ இப்போ இது தந்துருக்குறாங்க வச்சுட்டு
தொடச்சிட்டு மூஞ்ச துடைக்கணும்.
அப்போ தான் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகும். ஸோ நீங்கள் மிச்சத்தை ஓட்டையை கழிச்சிட்டு வெள்ளை ஆகிட்டோம். வெள்ளை ஆகிருக்குண்ணா கொஞ்சம்.
ஓ, வெள்ளையா இருக்கிறதுக்கு தான் டவல். ஓகே, ரூம் செக்இன் பண்ணிட்டு ரூம் எப்படி இருக்குன்னு காமிக்கலாம். இது எந்த ஹோட்டலுங்க?
ஜெட்வின்
ஜெட்வின் Jaffna. அதில் தான் இருக்கும். இப்போ வந்து welcome drink கொடுத்துருக்காங்க.
ம்
Thank you. Sri Lankan traditional welcome ட்ரிங்க்கா? இளநியா?
தோடாமரம் தோடமரம்.
லெமன் ஜூஸ். ஓகே, லெமன் ஜூஸ் கொடுத்துருக்காங்க. கொடுத்துருக்காங்க.
இப்போ ஃபைனலாக வந்து எங்கே வந்துருக்கிறீங்க?
என்னது இது? ஹோட்டல் இல்லை, ஜெட்வின் ஜெஃப்னாவில் ரூம் செக்இன் பண்ணியிருக்கோம்.
ஜெட்வின் ஜெஃப்னாக்கு வந்திருக்கீங்க.
ஸோ இப்போ வந்து ரூம் டூர் பாருங்கள்.
இதான் வந்து ரூமில் இருக்கிற பொருட்கள். ஓகே, இது ஒரு கபர்டு இருக்குது. ஸோ அழகாக ஒரு மிரர் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாரா, மினி பாரா, மினி பார்.
ஃப்ரீயா அது?
ஆமாம், ஃப்ரீயாக கொடுப்பாங்க.
சார்ஜபிள்.
சார்ஜபிள் என்ன? ஓகே ஓகே.
இங்கே ஆல்ரெடி ஏதோ குட்டி குட்டியாக ஏதோ வச்சுருக்காங்க, என்னன்னு தெரியல.
அதில் தேவையில்லை, எங்களுக்கு கீழே இருக்கிறது மட்டும் போதும்.
இது Jaffna ஸ்பெஷல் பணியாரமா பல்ம, அது என்னன்னு எனக்கு தெரியல மக்களே, நம்மளுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை.
பல்மேர அரக்.
காஃபி போடுறதுக்கு நிறைய வச்சுருக்காங்க. வாட்டர் பாட்டில்லாம் பாருங்க, எவ்வளோ அழகாக பவுச்சில் போட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் சார்ஜபிளாக ஃப்ரீயாக?
வாட்டர் நீங்கள் இங்கே இருக்குது, பல்மேரா இருக்குது.
இந்த பல்மிரா பதக்கம் வந்து ரேட்டாமா பார்த்து அதை யாரும் யூஸ் பண்ணக்கூடாது. கரெக்டு. அதுக்கப்புறம் இங்கே வந்து பாருங்க, அழகாக வந்து நம்ம யூஸ்டு ட்ரெஸ்லாம் போகிறதுக்கு ஒரு பேஸ்கெட் அழகாக வச்சுருக்காங்க. ஃபுல்லாக ட்ரெடிஷ்னலாக இருக்குது. அந்த குப்பை கூடைக்கு கூட வந்து ட்ரெடிஷ்னலாக உள்ள ஒரு இது வச்சு வச்சுருக்காங்க,
உள்ள ஒரு இதை வச்சு இது என்னதுக்காண்டின்னு சொல்லுங்க. இது பனை மரத்துக்காண்டி.
பாம் லீவ்ஸ்.
பனை மரம். அதே மாதிரி எனக்கு ரூம்குள்ளே வந்தோடனே ரொம்ப பிடிச்சது ஒன்று இந்த லைட்டு, இது நான் ரொம்ப பிடிச்சது.
அதை இங்கே வந்து அவங்க பிரதிபலிக்கிறாங்க.
அதே மாதிரி இந்த ட்ராயிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெடிஷ்னலாக அழகாக இருக்குது.
ராதா கிருஷ்ணர்
ராதாகிருஷ்ணன். அதுக்கப்புறம் இங்கே பெட்டு இந்த சைட் பாருங்க, வியூ அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த வுட் ஒர்க்கு. ஸோ டோட்டலி வந்து இந்த ரூம் வந்து
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே வாங்குவேன். இது வந்து பால்கனி வியூஸ் பாருங்க. இங்கேருந்து வந்து பீச் தெரியுது, ஜெஃப்னாவோட பீச் தெரியுது ஃபுல்லாகவே.
Jaffna கோட்டை அது.
எது
அதானே கோட்டை என்ன ஐயா? கோட்டை அது.
எது Jaffna ஃபோர்ட்?
நிறைய மரங்கள் இருக்குது பாருங்க.
ஃபுல்லாக சுற்றி இங்கேருந்து அப்படியே ஃபுல்லாக பீச் தான், ஒரே ஃபுல் வியூ.
இது இப்போ புதுசாக இதுவும் ஒரு ஹோட்டல் கட்டு போடுது நினைக்கிறேன்.
இது பேங்க்.
பேங்கா?
பேங்க். எனக்கு பெண்ணுக்கு பப்ளிக் லைப்ரரி இருக்கு.
ஆ right right okay.
so Evening வந்து அப்படியே ஒரு வாக் மாதிரி போயிட்டு வந்தாங்க. பீச் ஃபுல்லாக. அது என்னது, பார்லிமெண்ட்டா?
சி
முனிசிபல் கவுன்சில்.
முனிசிபல் கவுன்சில் போகிற ஹோட்டல் ரொம்ப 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 ட்ரெடிஷ்னலாக சூப்பராக இருக்குது.
இதுதான்
ஸோ இந்த ஹோட்டலோட நேம் வந்து ஜெட்வின்.
ப்ரைவேட் கொடுத்துருக்காங்க. கடைசியாக வந்து நாங்கள் வந்து வந்திருக்கிறோம் வந்து ஜெட்பின் Jaffna க்கு வந்து இப்போ ரூம் எடுத்துட்டோம்.
நான் தான் வீடியோ எடுக்கிறேன் மக்களே, நான் தான் எடுக்கிறேன்.
வந்துட்டோம். இந்த ரூமில் வந்து இப்போ ரூம் எல்லாம் எங்களோட அந்த பையன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போகிறாரு.
எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போயிட்டாரு. சூப்பர் வியூ, சூப்பர் ரூம்.
அடுத்தது நல்ல வியூஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படின்னு சொல்லி. கூட இந்த விளாகை வந்து முடிக்க போகிறோம். அடுத்த கண்டினியூவேஷன் வந்து எப்படி வரும்னு சொன்னால் நல்லூர் முருகன் டெம்பிளுக்கு போக போகிறோம்.
அங்கே தான் கிளம்புறோம் இப்போ.
நல்லூர் முருகன் கோயிலுக்கு போக போகிறோம். 4 மணிக்கு பூசை இருக்குதான். அப்போ அதுக்காண்டி நாங்கள் வெளிக்கிட போகிறோம். இதோட முடிச்சுக்கொள்கிறோம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம ஷேர் பண்ணுங்கள். பாய் மக்களே.
பாய் மக்களே, பாய்.